Bigg Boss Tamil சரித்திரத்திலேயே எனக்கு தெரிஞ்சு கிரியேட்டிவிட்டி சுத்தமா இல்லாத ஒரு நபர் அப்படின்னா சௌந்தர்யாவை நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா பல வாட்டி நம்ம வந்து பார்த்துருப்போம், அந்த அம்மாவுக்கு சுயமா என்ன பண்ணணும்னே தெரியாது. ஒரு டாஸ்க்கு உருப்படியா வந்து பண்ணதில்லை. நேத்து கூட அந்த டாஸ்க் ஒன்று குடிக்கக்குள்ள பிக் பாஸ் கொடுத்த டாஸ்கே கொப்பி அண்ட் பேஸ்ட் வந்து பண்ணோம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்றவங்க, சௌந்தர்யா போன்ற நபருக்கு சப்போர்ட் பண்றவங்க, அந்த நபர்கிட்ட காசு வாங்கி போட்டு வேலை செய்யறவங்க, அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு ஐபோன் சிக்ஸ்டீனுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சில அன்பளிப்புகள், இப்போ கிறிஸ்துமஸ் வரப்போகுது, நியூ இயர் வரப்போகுது, தவறாம உங்களோட அட்ரஸுக்கு வந்து போயிடும். அப்படிப்பட்ட நபர்களை வந்து வீடியோக்களை பாருங்க. ஆ வணக்கம் மக்களே. இந்த வீடியோல நம்ம என்னத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு லட்சத்தி எழுப எண்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் உள்ள எல்லாம் எப்படி எடுத்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியாம கிடக்கு. சில பேரை பார்க்கல ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், ஒரு லட்சத்தி பதினையாயிரம். ஆனா வீடியோக்களை பார்த்தீங்கன்னா அப்படியே சொல்லி வச்ச மாதிரி, ஓ ஒருத்தன் நாலு தடவை Sachana எவிக்டட்னு போட்டான்னா இன்னொருத்தன் போடுவான். இவன் அவன் கொப்பி அடிக்கிறானா, அவன் இவன் கொப்பி அடிக்கிறான்னு தெரியாது. இதெல்லாமே ஸ்கிரிப்ட், சரிங்களா? சொல்லி வச்சு நீ சாச்சனாவை இப்படி அட்டாக் பண்ண அப்படின்னு இந்த அவங்களுடைய நெட்வொர்க் இவங்க எல்லாம் பேசி வச்சு தான் பண்றாங்க மக்களே. இவங்களுடைய டார்கெட் என்ன தெரியுமா? Vijay Sethupathi, முத்துக்குமரன், Sachana, சரிங்களா? Sachana ஏன் அப்படின்னா Sachana வச்சு தான் Vijay Sethupathi அவர்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை வந்து உருவாக்கணும். அந்த பிள்ளையோட வாழ்க்கை எப்படி போனாலும் அவங்களுக்கு பரவாயில்ல, அவங்களுக்கான காசு வரணும். ஏன் விஜய் Vijay Sethupathi அவர்கள் டார்கெட் அப்படின்னா, Vijay Sethupathi அவர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த சௌந்தர்யாவோட போலியான அந்த ஒரு மாஸ் எஃபெக்ட் அவங்க பண்றாங்கல்ல, மக்கள் சப்போர்ட் சுத்தமா இல்லை. ஆனா இவங்க தான் கூவி கொண்டிருக்காங்க, தமிழ் கிரீட்ஸ்ல ஓட்டை போட்டுட்டு இதுதான் ஒபிஷியல் கதறி கொண்டிருக்கானுங்க. அப்ப விஜய் இது மக்களை ஏமாத்தலாம், அஞ்சு நாள் ஓட்டிடலாம், வீக்கெண்ட்ல அவர் வந்து கிழிச்சு போட்டுருவார்ல. அப்ப அவர் இருக்கிற வரைக்கும் இந்த சௌந்தர்யாவுக்கு முதலிடம் கிடைக்காது, ரெண்டாவது இடம் கிடைக்காது, மூணாவது இடம் கிடைக்காது. அப்ப எப்படிப்பா டைட்டில் எதிர்பார்க்க முடியும்? அதனாலேயே இந்த சௌந்தர்யாவோட பிஆர், ஜாக்லினோட பிஆர் எல்லாமே இந்த ஒட்டுமொத்த ரிவ்யூவர்ஸையும் விலைக்கு வாங்கியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் தொண்ணூற்றி ஒன்பது வீதம். அப்ப அவங்களுடைய வீடியோக்களை பாத்தீங்கன்னாலே ஒரே மாதிரி இருக்கும். ஒரு ஸ்கிரிப்ட் மெசேஜ் போகும், நைட்டு வந்து போகும், நீ யார் யாரை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கேட்டது போல வீடியோ சொல்லி வச்ச மாதிரி வரும். போய் செக் பண்ணி பாருங்க மக்களே. இவன் போட்ட வீடியோ அங்க அவன்கிட்ட இருக்கும், டைட்டில மட்டும் மாத்தி வச்சிருப்பான். சில பேர் தம்ப்நெயில் அதே தான் இருக்கும். எதுக்குடா இந்த மானக்கெட்ட புலப்பு அப்படின்னு தான் இருக்கு. சரி விடுங்க. அப்படி இருக்கக்குள்ள மக்கள் வந்து இப்படிப்பட்ட என்ன சொல்லலாம் எச்ச பிறவிகளுக்கெல்லாம் வந்து செருப்படி கொடுக்குற விதமா ஒஃபிஷியலி ஹாட்ஸ்டார்ல ஓட் போட்டு Sachana அவர்களை சேவ் பண்ணியிருக்காங்க. இது வந்து எவ்வளவு தூரம் போலியாக இந்த மீடியா இருந்தாலும், இந்த கேவலமான பிறவிகள், கேவலமான கேவலமான பிறவிகள் இந்த உலகத்துல இருந்தாலும் உண்மைக்கு மக்கள் எப்பயுமே தோள் கொடுப்பாங்க. இந்த பொய்களை வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படி என்பது டிவியில ஹாட்ஸ்டார்ல இந்த பிக் பாஸை பார்க்குற மக்கள், குடும்ப தலைவிகள், அக்காமாரு, தங்கச்சிமாரு, பல குடும்ப பெண்கள் வந்து குடும்பங்கள் வந்து Sachana அவர்களுக்கு ஓட் போட்டு இத்தனை கேவலமானவர்களுக்கு செருப்படி கொடுத்து Sachana சேவ் பண்ணியிருக்காங்க. Sachanaவோட சேவ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட எலும்பு துண்டுக்கு அலையிறவர்களுக்கு வந்து தரமான செருப்படி தான். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ நான் வந்து போட காரணம் என்னன்னா, இப்படி காசுக்கு வேலை செய்யறவர்களோட வேலைகள் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எடுபடாது. போன வாட்டி அர்ச்சனா அவர்கள் பிஆர் வச்சுட்டு வந்தாலும் அவங்க வின் பண்ண காரணம் பிரதீப் ஆண்டனி அப்படின்னு ஒருத்தருக்கு நடந்த ஒரு அநியாயம். அதற்காக அவங்க துணை நின்னபடியா தான் அவங்களால வெற்றி பெற முடிஞ்சது. அவங்க சரியான முறையில் நின்னாங்க, எல்லாமே கனெக்ட் ஆயிடுச்சு. இங்க வந்து மக்கள் ஒருத்தரை வெற்றியாளராக முடிவு பண்ணிட்டாங்க. அது வந்து முத்துக்குமரன் அவர்கள். அவர் வந்து டாப்ல இருக்காரு. அவருக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா விஷால் இருக்காரு, அருண் இருக்காரு, ஈவன் தீபக் நாமினேஷன்ல வந்தா தீபக் தான் வந்து நாலாவது அஞ்சாவது இடத்துல இருப்பார் அப்படின்னு. அப்ப இவங்களால இந்த நாலு பேரையுமே தாண்ட முடியல. தீபக்கோட ஓட்டிங் உடைக்க முடியல இவங்களால, அருணோட ஓட்டிங் உடைக்க முடியல, விஷாலோட ஓட்டிங் உடைக்க முடியல. அப்படியா அப்புறம் எப்படி நான் முத்து கிட்ட போக முடியும் இந்த சௌந்தர்யா அப்புறம் வந்து இந்த ஜாக்லினால? இது அந்த டீமுக்கு தெரியும். ஏன்னா பிஆர் காரன் சொல்லித்தான் கொடுக்குறான். அதனால என்ன பண்றாங்கன்னா வெளியில சௌந்தர்யானா பெரிய ஆளு, ஃபேன் பேஸ் இருக்கு, அப்புறம் வந்து இந்த ஜாக்லின்னா ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னு அவனுங்களே அவர் வடையை சுட்டு கொண்டிருக்காங்க. மூளை இல்லாத சிலது நம்புது, அவ்வளவுதான் மேட்டர். சரிங்களா? சொல்ல போனா டாப் த்ரீக்குள்ள கூட இந்த சௌந்தர்யாவோ ஜாக்லினோ இப்ப இருக்கிற நிலைமைக்கு வர தகுதியே இல்லை, வரவே முடியாது. சரிங்களா? ஸோ இதுதான் நடக்குது. மக்கள் சக்தி வென்றது, Sachana சேவானாங்க. அதே நேரத்தில் மக்கள் இந்த போலியான ரிவ்யூவர்ஸுக்கு செருப்படி கொடுத்துருக்காங்க. உண்மைக்கு நேர்மைக்கு மக்கள் செல்வன் துணை நிற்காரு. சரிங்களா? எபிசோடுக்கு வெயிட் பண்றேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னொன்று மக்களே, ஹாட்ஸ்டார்ல வர்ற ஓட் வந்து டிஃப்ரெண்ட், தமிழ் கிளீட்ஸ்ல வர ஓட் வந்து டிஃப்ரெண்ட். சரிங்களா? முத்துக்குமரன் மட்டும்தான் ரெண்டுலையும் முதல் இடத்துல இருக்காரு. அண்ட் ஹாட்ஸ்டார்ல Sachana அவர்களுக்கு ஓட் வந்து வருது. Sachanaக்கு யாராவது ஹாட்ஸ்டார்ல ஓட் இல்லை அப்படின்னு சொன்னா சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்கும் ஓட் இல்லை. ஏன்னா Sachana, பவித்ரா, ஜாக்லின், சௌந்தர்யா எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் தான் ஒஃபிஷியல் ஓட்டிங்ல டிஃப்ரெண்ட். சரிங்களா? நன்றி.